முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மே ஆறாம் தேதிக்கு பிறகு மாளவிய ராஜயோகம் காரணமாக மூன்று ராசிக்காரங்க ராஜ வாழ்க்கையும் பணமழையும் பெற உள்ளனர். தற்பொழுது அதாவது சுக்கிரனுடைய இந்த பயிற்சியானது சக்தி வாய்ந்த மாளவிய ராஜயோகத்தை உருவாக்க இருக்கிறது. இந்த ராஜயோகத்தின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் அள்ளி கொடுக்க இருக்கிறது. இந்த ராஜயோகம் காரணமாக ராஜ வாழ்க்கையை மூன்று ராசிக்காரங்க வாழ இருக்கின்றனர். மாளவிய ராஜ யோகத்தால் அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசிக்காரர்களுக்கு மே ஆறாம் தேதிக்கு பிறகு உருவாக இருக்கின்ற மாளவிய ராஜ யோகம் காரணமாக பலவிதமான சிறப்பான பலன்கள் அனைத்துமே ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. சுக்கிரன் சாதகமாக சஞ்சாரம் செய்ய இருப்பதால் ரிஷப ராசியின் லக்னத்தில் ராஜயோகம் உருவாகுவதால் அதாவது ரிஷபராசிக்காரர்களுடைய ஆளுமையானது இந்த நேரத்தில் மேம்பட இருக்கிறது. முக்கியமாக ரிஷபராசிக்காரர்களை உங்களுடைய மேல் அதிகாரிகளுடன் நல்ல ஒரு உறவை நீங்கள் இந்த நேரத்தில் வளர்த்து கொள்ளலாம். அப்பேற்பட்ட நன்மைகள் நடக்க இருக்கிறது. எதிர்காலத்தில் உங்களுக்கு இது மிகப்பெரிய அளவில் பயனளிக்க ஒரு உதவியாக இருக்கக்கூடும். முக்கியமாக திருமண வாழ்க்கை ரிஷபராசி அன்பர்களே, உங்களது திருமண வாழ்க்கையானது மிகவும் மகிழ்ச்சிகரமாக இருக்க போகிறது. இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமையும் புரிந்துணர்வும் அதிகரித்து காணப்படும். இத்தனை நாட்களாக ரிஷபராசி அன்பர்களே, உங்களது திருமண வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை இருவருக்கும் இடையில் ஏதாவது ஒரு ரூபத்தில் எப்பொழுது பார்த்தாலும் உருவாகி கொண்டே இருந்திருக்கும். இதனால் உங்களது குடும்பமே வந்து மகிழ்ச்சி இல்லாத சூழ்நிலையில் நீங்கள் இருந்திருப்பீங்க. தற்பொழுது அவை அப்படியே தலைகீழாக மாற இருக்கிறது. திருமணம் ஆகாதவர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பொருத்தமான திருமணமா அதாவது திருமண வரன் வந்து தேடி வர இருக்கிறது. பல்வேறு துறைகளில் இருப்பவர்களுக்கு அதாவது நீங்கள் எதை நினைத்து கொண்டு சாதிக்கிறீங்களோ அவை அனைத்துமே வெற்றியாக மாறக்கூடும். முக்கியமாக ரிஷபராசி அன்பர்களை, நீங்கள் உங்களுடைய பழைய நண்பர்களை சந்திக்கும் வாய்ப்புகள் இந்த நேரத்தில் அதிக அளவில் இருக்கிறது. இந்த யோகம் காரணமாக ரிஷபராசிக்காரர்களுடைய ஆரோக்கியமானது நீண்ட காலத்திற்கு பாதுகாப்பானதாக இருக்க போகிறது. அப்பேற்பட்ட நன்மைகள் அனைத்துமே ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. முக்கியமாக இந்த மாளவிய ராஜயோகம் காரணமாக உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் ஒரு திருப்பமே நடக்க இருக்கிறது. அந்த திருப்பத்தை வந்து நீங்களே வந்து கொஞ்சம் கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டீங்க. பண ரீதியாக பலவிதமான மாற்றங்கள் அனைத்துமே அதாவது மே ஆறாம் தேதிக்கு பிறகு உங்க வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. அதற்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் நடந்து வந்த பண பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள் அனைத்துமே முற்றிலுமாக முடிவுக்கு வந்துவிடும். மாளவிய ராஜ யோகம் காரணமாக உங்க வாழ்க்கையில் பணமழையானது கொட்ட இருக்கிறது.
மாளவிய ராஜயோகம் காரணமாக அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி கடக ராசி. கடக ராசி அன்பர்களை, கடக ராசிக்காரர்களுக்கு மே ஆறாம் தேதிக்கு பிறகு உருவாக இருக்கின்ற மாளவிய ராஜயோகமானது நேர்மறையான பலவிதமான மாற்றங்களை வந்து வழங்க இருக்கிறது. முக்கியமாக இந்த ராஜயோகமானது கடக ராசியின் பதினொன்றாவது வீட்டில் உருவாகி இருப்பதால் கடகராசிக்காரர்களுடைய வலு அதாவது வருமானமும் பொருளாதார நிலையும் இந்த நேரத்தில் அதிகரித்து காணப்படும். முக்கியமாக இந்த ராஜ யோகத்தால் வணிகர்கள் பல்வேறு ஒப்பந்தங்களில் இருந்து பெரும் அளவில் வருமானத்தை இந்த நேரத்தில் ஈட்ட முடியும். கடக ராசிக்காரர்களுடைய தன்னம்பிக்கை இந்த நேரத்தில் அதிகரித்து காணப்படும். இதனால் பல்வேறு பிரச்சனைகளை நீங்கள் வந்து விரைவாக மூர் அதாவது தீர்க்கக்கூடிய ஒரு நிலைமையானது உண்டாக இருக்கிறது. வேலையில் அலுவலகத்தில் வேலை பார்க்கும் கடகராசி அன்பர்களை, பதவி உயர்வுக்காக காத்து கொண்டு அதற்கான பல முயற்சிகளை செய்து கொண்டு இருக்கும் உங்களுக்கு மிக விரைவில் அதாவது மே ஆறாம் தேதிக்கு பிறகு நீங்கள் நினைத்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு இரண்டுமே உங்கள் கையில் வந்து அமைய இருக்கிறது. வேலை இல்லாதவர்களுக்கு உங்களுக்கு பிடித்த வேலை இந்த நேரத்தில் கிடைக்க போகுது. நீண்ட வருடங்களாகவே வேலை இல்லாமல் நல்ல வேலையை தேடிக்கொண்டிருக்கும் கடகராசிக்காரர்களை உங்களுக்கு சாதகமான மாற்றங்கள் அனைத்தும் நடக்க இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் முக்கியமாக சேமிப்பதில் நீங்கள் வெற்றியை வந்து பெறுவீங்க. இது எவ்வளவுதான் வாழ்க்கையில நம்ம வேலைக்கு போய் சம்பாதிச்சாலும் சரி, அந்த பணத்தை வந்து சேமிக்கிறங்கிறது எல்லார் வாழ்க்கையிலையும் நடக்காது, ஒரு சிலருக்குத்தான் நடக்கும். அப்பேற்பட்ட நன்மை உங்க வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. முக்கியமா முதலீடுகளில் இருந்து ஒரு கணிசமான அளவுக்கு லாபமும் வந்து வர இருக்கிறது. முக்கியமா கடகராசி என்பர்களை, உங்களுடைய திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாட்களாக ஏதாவது மனக்கசப்பு உங்களுக்கு இருவருக்கும் இடையில் இருந்தால் அவை அனைத்தும் நீங்கி கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. கடகராசிக்காரங்க எப்பேற்பட்டவங்கன்னா வாழ்க்கையில பிறந்ததுல இருந்து இப்போது வரைக்கும் வேலை வேலை அப்படின்னு குடும்பத்தை கூட கவனிக்காம பணத்துக்காக படாத பாடுபட்டு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு வரீங்க. உங்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்க போகுது சொல்லலாம். இந்த மாளவிய ராஜ யோகம் காரணமாக உங்களுக்கு ராஜ வாழ்க்கை அமைய போகுது. இத்தனை நாட்களாக அந்த பணத்துக்காகத்தான் நீங்க ஓடி ஓடி உழைச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு வாழ்க்கையை வந்து நிம்மதியா வாழ முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா உங்களுக்கு மே ஆறாம் தேதிக்கு பிறகு உங்க வாழ்க்கையில் ஒரு மாற்றம், அந்த மாற்றத்தால் நீங்கள் ராஜ வாழ்க்கையை வந்து அனுபவிக்க போறீங்க. ராஜ வாழ்க்கைனா உட்காந்தே வந்து நான் படுத்திருப்பனா அப்படின்னு கேட்டா அப்படி கிடையாதுங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டத்தை நீங்க இத்தனை நாட்களாக பார்த்து வந்தீங்களோ, வேலை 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 வேலைன்னு அவசர அவசரமா ஓடுனீங்களோ, அதுல ஓரளவுக்கு விடிவு காலம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்பேற்பட்ட மாற்றங்கள் அனைத்தும் இந்த ராஜ யோகத்தால் கடகராசி வா அதாவது கடகராசிக்காரங்களுக்கு ஒரு வாழ்க்கையில ஒரு திருப்பு முனை வந்து நடக்க போகுது என்று சொல்லலாம். முக்கியமாக இந்த ராஜ யோகம் காரணமாக பணமழையும் கொட்ட இருக்கிறது. பணத்துக்காக தான் நீங்க இப்பேற்பட்ட கஷ்டத்தை எல்லாம் நீங்க வாழ்நாள் முழுவதும் சந்திச்சுட்டு வரீங்க.
அவை அனைத்திற்கும் ஒரு முடிவு வர இருக்கிறது. மாளவிய ராஜ யோகம் காரணமாக அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசிக்காரர்களுக்கு மாளவிய ராஜ யோகமானது மிகப்பெரிய அளவில் நன்மைகளை அள்ளி குவிக்க இருக்கிறது. சுக்கிரன் வந்து ராசியின் கர்மஸ்தானத்திற்கு பெயர்ச்சி அடைய போகிறார். இதனால் சிம்ம ராசிக்காரர்களுடைய வேலை மற்றும் வியாபாரத்தை பொறுத்தவரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்ததை விட சிறப்பான நன்மைகள், பண ரீதியாக பலவிதமான நன்மைகள் அனைத்தும் நடக்க இருக்கிறது. இது மட்டுமல்ல சிம்ம ராசி அன்பர்களை, கடந்த காலத்துல நீங்கள் ஏதாவது முதலீடுகளை செய்து இருந்தால் இந்த நேரத்தில் சிறப்பான பலன்கள் அனைத்தும் நடக்க போகுது. திருமணமானவர்களுக்கு நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. இதற்கெல்லாம் ஒரு திருப்புமுனை சொல்லப்போனா உங்க திருமணம். அதாவது திருமணம் ஆகாமல் தொழிலை செய்து வரும் சிம்மராசி அன்பர்களுக்கு திடீரென இந்த நேரத்தில் திருமணம் நடந்திருக்கும். இதற்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் வருமானம் வந்து அதிக அளவில் கிடைக்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே நடக்க போகுது. முக்கியமா வேலையில் இருப்பவர்கள் இந்த காலகட்டத்துல நீங்கள் நினைச்ச பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும் வாய்ப்புகள் வந்து அதிக அளவில் வந்து நடக்க போகுது. கொஞ்சம் கூட நீங்களே நினைச்சு பார்த்திருக்க மாட்டீங்க, அப்பேற்பட்ட நன்மை. வேலை இல்லாதவர்களுக்கு நீங்கள் உங்களுக்கு பிடித்த வேலை கிடைக்க போகுது. முக்கியமா இந்த காலகட்டத்துல எவ்வளவோ மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில ஒவ்வொன்றும் வர இருக்கிறது. வெற்றியாலும் பொருளாதார நிலையிலும் சமூகத்தில் வந்து மதி மரியாதை வந்து அதிகரித்து காணப்படும். கடந்த காலத்தில் நீங்கள் நிலுவையில் வைத்திருந்த அனைத்து பணிகளையும் சரியாக இந்த நேரத்தில் ஒவ்வொன்றாக நடத்தி முடிக்கக்கூடிய ஒரு நிலைமையும் உண்டாக இருக்கிறது. ஆரோக்கிய ஆரோக்கியமானது நீங்கள் எதிர்பார்த்ததை விட சீரும் சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்து வந்தால் அவை அனை அனைத்திற்கும் ஒரு முற்றுப்புள்ளி வர இருக்கிறது. இந்த மாளவிய ராஜ யோகம் காரணமாக மூன்று ராசிக்காரங்க முக்கியமா ராஜ வாழ்க்கையை வந்து வாழ இருக்கிறீங்க. ராஜ வாழ்க்கையை வாழப்போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி, இரண்டாவது கடகராசி, மூன்றாவது சிம்ம ராசி. மூன்று ராசிக்காரங்க வாழ்க்கையில இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து நீங்கள் நிம்மதியான ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ இருக்கிறீங்க. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.